திருப்பூரில் ஆயுதங்களுடன் சுற்றித் திரியும் முகமூடி கொள்ளையர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் கல்லூரி சாலை அணைப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பின்னலாடை மற்றும் உப நிறுவனங்கள் என அடுத்தடுத்து நான்கு நிறுவனங்களின் பூட்டை உடைத்து கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். வழக்கம் போல நிறுவனத்தில் பணிக்கு வந்த ஊழியர்கள் வணிக நிறுவனத்தின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் இதேபோல அடுத்தடுத்த மூன்று நிறுவனங்களின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு உள்ளே பொருட்கள் கலைந்து கிடப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நிறுவனத்திலும் வைக்கப்பட்டிருந்த சில ஆயிரம் ரூபாய் பணம் மட்டும் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்தபோது அதில் முகமூடி அணிந்த ஐந்து பேர் கொண்ட கொள்ளை கும்பல் கையில் இரும்பு ராடு, கத்தி உள்ளிட்ட பொருட்களுடன் நள்ளிரவில் சுற்றித் திரிவதும் பின்னர் பூட்டுகளை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக பின்னலாடை நிறுவன உரிமையாளர்கள் கொடுத்த புகாரின் பேரில் வேலம்பாளையம் போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.